உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கடலை மாவு.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஒரு படத்துல வடிவேலு அவரு அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பாரு, டக்குன்னு அப்படியே யூட்டன் அடிப்பாரு, ஓடிட்டேன்ல அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அந்த காட்சி தாங்க அரசாங்கத்தை பார்க்குறப்ப எனக்கு நினைவுக்கு வருது. கடந்த 10 ஆண்டுகள்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, 10 ஆண்டுகள்ல வெறும் 4 விஷயங்கள்ல மட்டும்தான் பின்வாங்கினாங்க. ஆனா இப்ப வெறும் 12 வாரங்கள்ல, அதாவது 3 மாசத்துல கிட்டத்தட்ட 5 விஷயத்துல அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காங்க. புரிஞ்சிருப்பீங்க மத்திய பாஜக அரசாங்கம் ஏன் இப்படி யூ-டர்ன் அடிச்சிருக்காரு பிரதமர் மோடி? அப்ப பயப்படுறாரா இல்ல பதமாக ரொம்ப கவனமாக அடியெடுத்து வைக்கிறாரா? என்ன நடந்துட்டு இருக்கு அரசாங்கத்தை சுற்றி உள்ளுக்குள்ளாரா ஓடிக்கொண்டிருக்கிற அந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். 12 வாரங்கள் பாஜக அரசாங்கத்தின் 5 அந்தர் பல்ட்டிகள். நாங்கெல்லாம் யார் தெரியும்ல, ஒரு அடி எடுத்து வச்சுட்டா அதுல இருந்து பின் வாங்கவே மாட்டோங்க. எங்க அரசாங்கம் அப்படி முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாரு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி, அவருடைய அரசாங்கம் வரலாறு அப்படித்தாங்க அப்படின்னு பெருமிதமாக பேசிட்டு இருந்தாங்க இல்லையா பாஜகவினர். ஆனா இப்ப ஆட்சி பொறுப்புக்கு வந்த வெறும் 12 வாரங்கள்ல எக்கச்சக்கமான அந்தர்பல்ட்டியும் பாஜக அரசாங்கம் அடிச்சிருக்குங்க. அதுல முதன்மையான, அதாவது முதல் அடி, 24 மத்திய அமைச்சகங்கள்ல இருக்கக்கூடிய இணை துணை செயலாளர்கள், இயக்குநர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட 45 பொறுப்புகளுக்கு நேரடி நியமனம் மூலம் ஆட்சேர்ப்புக்கான திறமையான இந்தியர்களுடைய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் UPSC சமீபத்துல விளம்பரம் வெளியிட்டதுங்க. பொதுவாகவே இந்த பதவிகளுக்கு IAS அதிகாரிகள் இடஒதுக்கீட்டின் படிதாங்க நியமனம் செய்வது ஒரு வழக்கமா இருந்தது. ஆனா இந்த முறை IAS அல்லாத நபர்களை திறமையின் அடிப்படையில நியமிக்க போவதாக அறிவிப்பு வெளியானது. இதுதான் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தினது. இது முழுக்க முழுக்க SC, ST, OBC, அதாவது பழங்குடி, பட்டியலின, இதர பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு எதிர்கட்சிகள் மட்டும் கிடையாதுங்க, பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளே கொந்தளிக்க அட்லாஸ்ட் இந்த விஷயத்திலிருந்து பின்வாங்கியது மத்திய பாஜக அரசாங்கம். பிரதமர் திரு நரேந்திர மோடியுடைய உத்தரவின் பேர்ல இந்த முடிவும் ஃபைனலா ரத்து செய்யப்பட்டதுங்க. இரண்டாவது பல்டி, இஸ்லாமிய மன்னர்கள், இஸ்லாமிய செல்வந்தர்கள் பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக மசூதிகள், மதரசாக்கள் உள்ளிட்டவற்றின் பெயர்கள்ல லட்சக்கணக்கான கோடிகள்ல சொத்துக்கள், அதாவது அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை தானமாக கொடுத்திருந்தாங்க. இவை எல்லாவற்றையும் தனியாக வக்பு வாரியம் என்கிற ஒரு வாரியம் நிர்வகித்து வந்ததுங்க, பராமரித்து வந்தது, பாதுகாத்து வந்தது. இதுலதான் லேட்டஸ்டாக இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் இதுல பொறுப்பு வகிக்கலாம், பெண்களுக்கு இடம், அப்புறம் ஒரு விற்பனை சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் முடிவெடுக்கலாம் உள்ளிட்ட கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வந்தது மத்திய பாஜக அரசாங்கம். அதை மக்களவையிலையும் தாக்கல் செஞ்சாங்க.
வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா அப்படின்னு. ஆனா எதிர்கட்சிகள் கடுமையா எதிர்த்தாங்க. குறிப்பா இந்தியா கூட்டணி கட்சியினர், அதுலயும் திமுக உள்ளிட்ட முக்கியமான கட்சிகள் கடுமையா எதிர்த்தாங்க. இதை எதிர்கட்சிகள் எதிர்க்கிறத கூட வழக்கமான ஒண்ணு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளே கடுமையாக இதை எதிர்த்தாங்க. குறிப்பா தெலுங்கு தேசம், லோக் ஜன் சக்தி, ஐக்கிய ஜனதாதளம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் மிக கடுமையாக எதிர்ப்புகளை பதிவு செஞ்சாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய கூட்டணியில ஒரு காலத்துல இருந்த இங்க தமிழ்நாட்டுல அதிமுகவும் கடுமையா எதிர்த்தாங்க. அட்லாஸ்ட் வக்பு மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைத்து யூடேன் அடித்தது மத்திய மோடி சர்க்கார். மூன்றாவது பல்டி, யூடியூப், இன்ஸ்டாகிராம், OTT உள்ளிட்ட சோசியல் மீடியாக்கள் இருக்கு இல்லைங்களா, சமூக வலைதளங்களுக்கு சென்சார் கொண்டு வரக்கூடிய வகையில மத்திய பாஜக அரசாங்கம் கொண்டு வந்த புதிய ஒளிபரப்பு மசோதாவுக்கு இது கருத்து சுதந்திரத்தை நசுக்கக்கூடிய ஒரு வகை, இந்த வேலையை செய்யாதீங்க அப்படின்னு கடுமையான எதிர்ப்புகள் வந்ததுங்க. அட் லாஸ்ட் அந்த மசோதாவையும் திரும்ப பெற்றது மத்திய பாஜக அரசாங்கம். நான்காவது அந்தர்பல்டி, பொதுவாகவேங்க நிலம், வீடு உள்ளிட்ட சொத்துக்களை விற்கிறப்ப அந்த லாபத்துக்கான பணவீக்கத்தை மட்டும் நீக்கிட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த லாபத்துக்கு அதுக்கு மட்டும் வரி செலுத்துவாங்க. அதை இண்டெக்சேஷன் முறை அதற்கு வந்துட்டு உதவுங்க. அதே போல சொத்துக்களை விற்கிறப்ப நீண்ட கால ஆதாய வரியாக சுமார் 20% வசூலிக்கப்படுகிறதுங்க. இதுலதான் இந்த ஆண்டு பட்ஜெட்ல நீண்ட கால மூலதன ஆதாய வரியை 12.5 12.5% குறைத்து விட்டு இன்னொரு பக்கம் இண்டெக்சேஷன் முறையை டோட்டலாக நீக்கியது மத்திய பாஜக அரசாங்கம். என்னங்க இப்படி பண்றீங்க? இது டோட்டலா மிடில் கிளாஸ் மக்கள் மீதான ஒரு மோசமான ஒரு தாக்குதல், நடுத்தர வர்க்க மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் மட்டும் கிடையாதுங்க, பாஜக NDA கூட்டணியில இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தெலுங்கு தேச பார்ட்டியும் கடுமையாக எதிர்த்தாங்க. அப்புறம் என்ன, பட்ஜெட் போடப்பட்ட ஜூலை 23ஆம் தேதிக்கு முன்பாக சொத்து வாங்கியவர்கள் பழைய முறை அல்லது புதிய முறை என எதை வேணும்னாலும் நீங்க தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் அப்படின்னு டோட்டலாக யூடர்ன் அடித்தது பாஜக அரசாங்கம். இதுல மட்டும் பாஜக அரசாங்கம் ரொம்ப வேகமாகவே பின்வாங்கியதற்கான முக்கிய காரணம், பட்ஜெட்ல நீண்ட கால ஆதாய வரியை 20%ல இருந்து 12.5% குறைச்சாங்க இல்லையா? ஆனா இண்டெக்சேஷன் குறியீடு என்கிற அந்த முறையையும் இதுல இருந்து நீக்கிட்டாங்க. அதனால உதாரணத்துக்கு நீங்க 1.5 கோடி ரூபாய்க்கு நீங்க விற்கக்கூடிய ஒரு வீட்டுல 1 கோடி ரூபாய் நீங்க ஆதாயம் அடைந்ததாக குறிப்பிட்டு கிட்டத்தட்ட 12,50,000 நீங்க புதிதாக வரி கட்ட வேண்டும் அதற்கு. சோ இது ரொம்ப மிடில் கிளாஸை பாதிப்படைய செய்ததால தான் அட்லாஸ்ட் பின்வாங்கியது பாஜக. ஐந்தாவது அந்தர்பல்டி, புதிய ஓய்வூதிய திட்டம் எங்களுக்கு வேணாங்க, பல்வேறு நியாயமான உரிமைகள் சலுகைகள் இருக்கக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டமே தொடர வேண்டும் அப்படின்னு பல்வேறு மத்திய அரசு ஊழியர்களும் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களும் பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்தபடி இருந்தாங்க. இதை ஒட்டித்தான் ராஜஸ்தான், பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேசம், சத்தீஸ்கர் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற பல்வேறு மாநிலங்களும் பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு திரும்பினாங்க. இப்படி சில மாநிலங்கள் மாறியதை ஒட்டி கடுமையாக இதை விமர்சனம் பண்ணியிருந்தாரு பிரதமர் திரு நரேந்திர மோடி. அதே நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு அதை ஒரு வாக்குறுதியாகவே கொடுத்தது காங்கிரஸ் கட்சிங்க. அதை ஒட்டியும் காங்கிரஸ் கட்சிக்கும் எதிர்கட்சிகளுக்கும் கூடுதல் ஆதரவும் பெருகியது. இதனாலேயே மத்திய அரசு ஊழியர்கள் பெரும்பாலானவர்களுக்கு மத்திய பாஜக அரசாங்கம் மீது அதிருப்தியும் திரும்பினதுங்க. அட்லாஸ்ட் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் UPS என்கிற புதிய திட்டத்தையும் கொண்டு வந்தது மத்திய பாஜக அரசாங்கம். அடுத்த ஆண்டு ஏப்ரல்ல இது அமலுக்கு வரும். ஏறக்குறைய இது பழைய ஓய்வூதிய திட்டத்துடைய ஜெராக்ஸ் தான் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பாத்தீங்களா, விடாப்பிடியாக இருந்த மத்திய பாஜக கவர்மெண்ட்டையே நாங்க காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு பணியை வச்சுட்டோம் பாருங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியினரும் மார்த்தட்டிக்கிறாங்க. 5 அந்தர் பல்டிகள் யூ-டர்ன் அடித்த ModiGovernment, எதிர்கட்சிகளின் எதிர்ப்பா கூட்டணி கட்சிகளின் அழுத்தமா? காரணம் இந்த மூன்றும் தான். பொதுவாக எதையுமே நாங்கள் சொல்றது தான், அதுல இருந்து பின்வாங்க மாட்டோம், இதுதான் எங்களுடைய இயல்பு அப்படின்னு பாஜக தெரிவிச்சிட்டு இருக்கோம். கடந்த 10 ஆண்டு கால அவங்களுடைய ஆட்சி வரலாறும் அந்த மாதிரி தாங்க இருந்தது பெரும்பாலும். ஆனா இந்த முறை அவங்க கொண்டு வந்த பல விஷயங்களை உடனே ஒரு 3 மாசத்துல மாத்தி இருக்காங்க இல்லையா? இதை ஒட்டி தான் இந்த ஆட்சி கவிழ்ந்து விடும் அப்படின்னு பாஜகவுக்கு ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பெரும்பான்மை இல்லாத பாஜக அரசாங்கம் அப்படிங்கிறதால பாஜக இதற்கு பணிந்து விட்டது அப்படின்னும், அதுவும் கிடையாதுங்க. கூட்டணி கட்சிகளே பாஜகவுக்கு நிறைய நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு பல்வேறு காரணங்கள் அடுக்கப்பட்டு கொண்டிருக்குங்க. இன்னும் சொல்லணும்னா தனிப்பெரும்பான்மை பாஜகவுக்கு இல்லாததால பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளையே சரி செய்து தங்கள் பக்கம் கொண்டு வந்து எதிர்கட்சிகள்லாம் ஒரு கூட்டணி ஆட்சியை அமைத்து விடுவார்கள் என்கிற பயம் எக்கச்சக்கமாக பாஜகவுக்கு வந்துவிட்டது அப்படின்லாம் பல விஷயங்களும் பேசப்பட்டு கொண்டே இருக்குங்க. சரி, உண்மையிலேயே இதுதான் காரணமா அப்படின்னா இது மட்டுமே காரணம்னு கிடையாதுங்க. ஏன்னா பீகார்ல திரு நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருப்பதற்கு, அவங்களுடைய கட்சி ஆட்சி அமைப்பதற்கு பாஜகவுடைய எம்எல்ஏக்களுடைய ஆதரவு மிக முக்கியம். அதனால லேசுல அவங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற மாட்டாங்க.
இந்த பக்கம் தெலுங்கு தேசம் எடுத்துக்கிட்டோம்னா திரு சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தன்னுடைய மகன் திரு லோகேஷ்க்கு அரசியல் அரங்குல ஒரு நல்ல அந்தஸ்தான இடத்தை ஏற்படுத்தி கொடுக்க இப்படி பலவற்றுக்கும் பாஜகவுடைய உதவி தேவைப்படுதுங்க. அப்புறம் மோடியின் ஹனுமன் அப்படின்னு சொல்லி பீகார்ல வலம் வரக்கூடிய சிராக் பாஸ்வான் அவர்களும் கூட்டணியிலிருந்து விலகுவதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. சரி, அப்படியே ஒரு வாதத்துக்கு என்டிஏ ஆட்சி, பாஜக ஆட்சி கவிழ்ந்து புதிதாக காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சிகளை வச்சு ஒரு ஆட்சியை அமைச்சிருவாங்க அப்படின்னு சொன்னா கண்ணு கட்டின தூரத்துக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறாங்க. காரணம், கிட்டத்தட்ட 29 எம்பிக்களை வைத்திருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் மம்தா அவர்கள் காங்கிரஸ்க்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய மனநிலையில தற்போது இல்லை அப்படிங்கிறாங்க அவங்களுடைய கட்சிக்காரர்களே. ஏன்னா சமீபத்துல கொல்கத்தாவில் பெண் டாக்டர் மிக மோசமான வகையில கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க இல்லையா? அந்த விவகாரத்துல மம்தா அரசாங்கத்துக்கு எதிராக கடுமையாக கொந்தளிச்சாரு எதிர்க்கட்சி தலைவரும் காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு rahul gandhi. இப்படி இருக்க எங்க காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சியை அமைக்கிறது? ஸோ நோ வே, அதற்கு வாய்ப்பே கிடையாது. சரி, இப்படி வாய்ப்பே இல்லாத சூழலிலும் ஏன் பாஜக அரசாங்கம் இப்படி பின்வாங்குறாங்க, மோடி பின்வாங்கினாரு அப்படின்னு பார்த்தா, பாஜக உட்கட்சிக்குள்ளாரியே இருக்கக்கூடிய சில பல பஞ்சாயத்துகள், குறிப்பாக மோடி அவருடைய செல்வாக்கு குறைந்து வருவதும் பாஜகவுடைய ஆதிக்கமும் கரைந்து கொண்டிருப்பதும் தான் காரணம் அப்படின்னு அடுக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். டார்கெட் 400 அப்படின்னு 400 தொகுதிகளுக்கு மேல வெற்றி அடைந்து விடுவோம் அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி இருந்தாங்க. ஆனால் 400 தொகுதிகள் கிடைக்காதது, தனி பெரும்பான்மை கிடைக்காதது பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவிலான ஷாக்கா மாறினது. இரண்டாவதாக, ராமர் கோயிலும் கட்டி முடிச்சிட்டதால நீண்ட காலமாக செய்து வந்த அந்த அயோத்தி அரசியலும் இனி பெருசா பாஜகவுக்கு கை கொடுக்காதுங்க. மூன்றாவதாக, இந்துக்களுடைய வாக்குகளை ஒருங்கிணைக்கவே பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தலாம் அப்படின்னு இருந்த பாஜகவுடைய திட்டமும் பெரும்பான்மை இல்லாததால அதுவும் முடியாத காரியமா மாறிடுச்சு. அப்புறம் இஸ்லாமியர்களை புறக்கணிச்சிட்டு கூட பாஜக அரசியல் செய்துவிடும். ஆனா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மக்களை புறக்கணித்து விட்டு கொஞ்சம் கூட அரசியல் செய்யவே முடியாதுங்க. எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi தொடர்ந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மக்களுக்கான ஆதரவான குரலை தொடர்ந்து அவர் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. சமூக நீதி அரசியல் அப்படிங்கிறத தீவிரமாக முன்னெடுத்து கொண்டே இருக்கிறார். குறிப்பா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதையும் தொடர்ந்து rahul gandhi இந்தியா கூட்டணி கட்சியினரும் பதிவு செய்தபடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதற்கு ஒரு பக்கம் ஆதரவு பெருகுகிறது, இன்னொரு பக்கம் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே பாஜகவுடைய செல்வாக்கையும் குறைத்து கொண்டே இருக்கு. இன்னும் ஓப்பனா உடைச்சு சொல்லணும்னா, பிரதமர் மோடி 10 ஆண்டுகளாக உருவாக்கி வைத்திருந்த அந்த இமேஜ், அந்த பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமாக நொறுங்க தொடங்கி கொண்டிருக்கு.
இப்படி பல நெருக்கடிகள் இருக்கிற நேரத்துல பிடிவாதமா நாம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் அது இன்னொரு பக்கம் நமக்கே மோசமான விளைவுகளை கொடுத்து விடும் அப்படின்னு மோடி அரசாங்கம் யோசிக்க தொடங்கினாங்க. அதனால தான் எதிர்ப்புகள் பெரிதாவதற்கு முன்பாகவே அப்படியே யூட்டன் அடிக்க தொடங்கியிருக்கு, வாபஸ் வாங்க தொடங்கியிருக்கு, முடிவுகளை மாற்ற தொடங்கியிருக்கு மோடியுடைய பாஜக அரசாங்கம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதே நேரத்தில் இது பாஜகவுக்கோ பிரதமர் மோடியுடைய அச்சத்தின் வெளிப்பாடோலாம் கிடையாதுங்க. தன்னுடைய ஸ்டெப்ஸுகளை ரொம்ப கவனமாக அவர் எடுத்து வச்சிட்டு இருக்காரு. சரின்னு படுற விஷயங்களை, மக்களுக்கு உதவுங்கிற விஷயங்களை உறுதியாக எடுத்து வச்சிட்டு இருக்காரு பிரதமர் மோடி. அக்னிபாத் போன்ற திட்டத்தை எதிர்கட்சிகள் எவ்வளவு எதிர்த்தாலும் அதுல இருந்து பின்வாங்க மாட்டாரு எங்களுடைய மோடி. ஸோ இவை எல்லாமே பதுங்கி பாயும் எங்களுடைய மோடியுடைய உத்தி தாங்க. மாநிலங்களவையில காலி இடங்களுக்கான அந்த தேர்தல்லாம் முடிஞ்ச பிறகு அவருடைய ஆட்டத்தை பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிறாங்க பாஜகவுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. இந்த காட்சிகள்லாம் பார்க்குறப்ப, அதாவது பாஜகவுடைய மோடி சர்க்கார் பல விஷயங்களையும் பின்வாங்கியிருக்காங்க இல்லையா, இதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம ஆனந்த விகடன் ஆசிரியர் தி முருகன் அவர்கள் அட்டைப்பட கட்டுரையாக எழுதியதுதான் நினைவுக்கு வருது. அப்புறம் நம்ம ஜூவி செய்தியாளர் தம்பி நா வருண் அவர் ஜூவில எழுதிய அந்த கட்டுரையும் நினைவுக்கு வருது. அசுர பலம் கொண்ட ஆளுங்கட்சியும் இல்லாம, பலகீனமான எதிர்கட்சியும் இல்லாம, கூட்டணி கட்சிகளுடைய இணக்கமான கருத்தோடு ஆள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் அங்க மக்களுடைய குரல் எடுபடும் என்பதற்கு இந்த மாற்றங்கள் எல்லாமே ஒரு உதாரணங்க. அந்த வகையில எதிர்கட்சிகள், கூட்டணி கட்சிகள் இவை எல்லாவற்றையும் தாண்டி 10 ஆண்டுகளாக ஆணவ போக்கை கடைபிடித்து வந்த பாஜக அரசாங்கம் மோடி அரசாங்கத்தை பணிய வைத்திருப்பது ஜனநாயகமும் மக்கள் சக்தியும் தாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் காணொலிகளை காண நம்ம விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாஜக ஏன் யூட்டன் அடித்தது அப்படின்னு உங்களுடைய காரணங்களையும் நம்ம கருத்துரை பகுதியில தவறாம பதிவு செய்யுங்க. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய விகடன் வாட்ஸ்அப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கமெண்ட் பகுதியிலையும் அந்த லிங்க் வச்சிருக்கோம், தவறாம ஃபாலோ பண்ணுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள், 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கடலை மாவு.